வணக்கம். இன்றைய ஆழமான ஆய்விற்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்காக இன்னைக்கு நாம ஆராய போற மூலம் வந்து ஓஷோவின் அஷ்டாவக்ர மகாகீத பாகம் எட்டு, வந்தது மகிழ்ச்சி செல்ல வருத்தமில்லை. இது ஞானி அஷ்டாவக்ரரோட சூத்திரங்களுக்கு ஓஷோ கொடுத்த ஒரு அருமையான விளக்க உரை. இதன் வழியா நம்ம என்ன பார்க்க போறோம்னா, எது நிஜம், எது வெறும் தோற்றம், அதாவது மாயை, நம்மளோட உண்மையான சுயம் என்ன, அப்புறம் மன அமைதிக்கு வழி இருக்கா, இப்படிப்பட்ட சில கேள்விகளை தான் அலச போறோம். குறிப்பா ஒரு ஞானியோட பார்வைக்கும் ம் நம்மள மாதிரி ஒரு சாமானிய அறிவு நிலையில இருக்கிறவங்க பார்வைக்கும் என்ன ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு பார்க்க போறோம்.
ஆமா, இந்த தத்துவ விஷயங்கள்லாம் சில சமயம் கொஞ்சம் சிக்கலா தெரியலாம் இல்லையா? ஆனா ஓஷோவோட பாணியில நிறைய கதைகள், சில எடுத்துக்காட்டுகள் வழியா இதை எளிமையாக்க முயற்சி பண்ணுவோம். இங்க கேட்குற விஷயங்களை நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையோட எப்படி பொருத்தி பார்க்கலாம்னு யோசிக்கிறது தான் அதுதான் இந்த ஆய்வோட முக்கியமான நோக்கம்.
சரி, நீங்க ஒருவேளை ஞானத்தை தேடிட்டு இருக்கலாம், இல்ல வாழ்க்கையோட சில ஆழமான கேள்விகளுக்கு விடை தேடிட்டு இருக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, இங்க நாம பேச போற கருத்துக்கள் உங்களுக்கு சில புதிய கோணங்களையும், அட இப்படி ஒண்ணு இருக்கான்னு சில ஆஹா தருணங்களையும் தரலாம். சரி, ஆரம்பிக்கலாமா? வாங்க கொஞ்சம் ஆழமா பாப்போம். இப்ப முதல் கேள்வி, நாம பாக்குற இந்த உலகம், நாம வாழ்ற இந்த வாழ்க்கை, இது நூத்துக்கு நூறு உண்மையா? ஓஷோ வந்து அஷ்டாவக்ரர் வழியில சொல்றாரு, நாம பாக்குறது பெரும்பாலும் ஒரு கனவு மாதிரிதான்.
ஆமா, அதுக்கு அவர் ஒரு சுவாரஸ்யமான சீன கதையை சொல்றாரு.
சொல்லுங்களேன் அத.
ம் கதை சுருக்கமா இப்படி போகுது. ஒரு விறகு வெட்டி காட்டுல ஒரு மானை கொன்னு யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல புதைச்சு வைக்கிறான். ஆனா கொஞ்ச நேரத்துல அவனுக்கே ஒரு சந்தேகம். அட, இது நிஜமா நடந்ததா இல்ல நான் கனவு கண்டனா? புதைச்ச இடம் கூட சரியா ஞாபகம் வரல.
ஐயோ பாவம்.
இது கனவாதான் இருக்கும்னு ஒரு முடிவுக்கு வர்ற நேரத்துல வழியில இன்னொருத்தனை பாக்குறான். அவன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடுறான்.
ஓ சரி, அப்புறம்?
அந்த ரெண்டாவது ஆளு இவன் சொன்ன அடையாளத்தை வச்சு போய் தேடி பார்த்தா என்ன ஆச்சரியம், அங்க நிஜமாவே புதைச்ச மான் இருக்கு.
அடடா!
அத சந்தோஷமா வீட்டுக்கு எடுத்துட்டு போறான். ஆனா அங்க அவன் மனைவி, நீங்க ஏதோ கனவுல பார்த்ததை நிஜம்னு நம்புறீங்க போல, அந்த விறகு வெட்டியே உங்க கனவுல தான் வந்திருப்பான்னு சொல்ல இவனுக்கும் ஒரு குழப்பம், நம்ப ஆரம்பிச்சிடுறான்.
இது என்னடா இது, கதை இன்னும் சுவாரஸ்யமா போகுதே.
இங்கதான் முக்கியமான திருப்பமே. முதல் விறகு வெட்டி இருக்கானே, அவனுக்கு ராத்திரி ஒரு கனவு வருது. அதுல அந்த ரெண்டாவது ஆள் மானை தூக்கிட்டு போற மாதிரி தெரியுது. உடனே காலையில அவன் வீட்டுக்கு போய் என் மானை திருடிட்டேன்னு சண்டை போடுறான்.
சரி சரி.
விஷயம் பெருசாகி பஞ்சாயத்து, நீதிபதின்னு போகுது. நீதிபதிக்கே ஒரே குழப்பம், யார சொல்றது நிஜம், யார சொல்றது கனவுன்னு தெரியல. கடைசியில சரி, ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதியா எடுத்துக்குங்கன்னு ஒரு தீர்ப்பு சொல்றாரு.
என்னது, பாதியாவா?
ஆமா. இன்னும் வேடிக்கை என்னன்னா, விஷயம் அரசன் கிட்ட போனா அவர் சொல்றாரு, ஒருவேளை அந்த நீதிபதியே கனவு கண்டிருப்பாரோன்னு.
அட கடவுளே! அப்போ இதுல எது நிஜம் எது கனவுனே ஒரு முடிவுக்கு வர முடியலையா?
இதுல ஓஷோவோட கருத்து என்ன?
மிக சரியான கேள்வி கேட்டீங்க. ஓஷோவோட முக்கியமான பாயிண்ட்டும் இதுதான். நாம பார்க்கிற காட்சிகள், அது பணம், புகழ், உறவுகள், ஏன் நாம கடவுளையே பார்த்ததா நினைச்சா கூட இது எல்லாமே மாறிட்டே இருக்கும், நிலையற்றது, கனவு மாதிரி. ஆனா இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒண்ணு இருக்கு இல்லையா, அந்த காண்பவன், அந்த சாட்சி, அதாவது நம்மளோட உண்மையான ஆத்மா, அது மட்டும்தான் நிஜம், அது மட்டும்தான் நிரந்தரமானது, மாறாதது.
ஓ, அப்படியா? அப்போ நாம வெளியில செய்யற செயல்கள், பாக்குற காட்சிகளை விட அதை யாரு உள்ள இருந்து பாத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கறது தான் முக்கியம்னு சொல்றீங்க. யோசிச்சு பார்த்தா அது சரிதான்னு தோணுது. பகல்ல பாக்குற காட்சிகள் எல்லாம் ராத்திரி கனவா மாறிடுது. ராத்திரி கனவ காலையில பார்த்தா பொய்யா இருக்கு. அதே மாதிரி குழந்தையில இருந்து வயசான காலம் வரைக்கும் நம்ம உடம்பு எவ்ளோ மாறுது. ஆனா உள்ள இருந்து பாக்குற அந்த நான் அப்படிங்கிற உணர்வு மட்டும் மாறாம இருக்குல்ல, அதுதான் இந்த காண்பவன்னு சொல்றீங்களா?
அதேதான், நூத்துக்கு நூறு சரி. அதனால தான் அஷ்டாவக்கரர் ரொம்ப அழகா சொல்றாரு. அறிவில்லாதவன் இருக்கானே, அவன் ஒரு வேலையும் செய்யாம சும்மா இருந்தா கூட மனசுக்குள்ள ஆயிரம் குழப்பத்தோட கவலையோட இருக்கான். ஆனா ஞானி எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கும் போதும் கூட எந்த சலனமும் இல்லாம ரொம்ப அமைதியான மனசோட இருக்கான். பாருங்க, எவ்வளோ பெரிய வித்தியாசம்.
இது எப்படி சாத்தியம்? ஒரே மாதிரி வேலை செஞ்சாலும் ஒருத்தர் மட்டும் அமைதியா இருக்காரு, இன்னொருத்தர் பயங்கர கவலையா இருக்காருன்னா என்ன காரணம் அதுக்கு?
காரணம் வந்து அவங்களோட மனநிலை தான். ஞானி தன்னை வந்து நான் இதை செய்கிறேன் கர்த்தா அப்படிங்கிற எண்ணத்தோடயோ அல்லது நான் இதை அனுபவிக்கிறேன் போக்தா என்ற அகங்காரத்தோடயோ பார்க்கறதில்ல. அவர் நடக்கிற எல்லாத்தையும் ஒரு நாடகத்தை பார்க்கிற மாதிரி, இல்லைன்னா ஒரு சினிமா பார்க்கிற மாதிரி ஒரு சாட்சியா நின்னு பார்க்கறார்.
ம், சாட்சியா பாக்குறது.
ஆமா. ஆனா அறிவிலி என்ன பண்றான்? ஒவ்வொரு செயலையும் நான் செய்யறேன், இது என்னோட செயல்னு நினைச்சு அதோட நல்லது கெட்டதுல வெற்றி தோல்வியில போய் சிக்கிக்கிறான். அந்த நான்கிற எண்ணம் தான் அவனை பிணைக்குது, கவலைக்குள்ளாக்குது.
Okay okay. அப்போ இந்த உள்மன அமைதி, இந்த சாட்சி நிலை, இத ஞானிகிட்ட எப்படி வெளிப்படும்? அவரோட நடவடிக்கையில இத பார்க்க முடியுமா?
நிச்சயமா பார்க்க முடியும். சூத்திரம் இருநூத்தி முப்பத்தஞ்சு இது ரொம்ப அழகா சொல்லுது. ஞானி சுகமாக உட்கார்கிறான், சுகமாக வருகிறான் போகிறான், சுகமாக பேசுகிறான், சுகமாக சாப்பிடுகிறான். இங்க சுகம்னா ஏதோ சொகுசான மெத்தையில படுக்கிறது இல்ல. அது வந்து அவரோட இயல்பான ஒரு தன்மை, ஒரு விதமான லேசான தன்மை, ஒரு சிரமமே இல்லாத ஒரு இருப்பு நிலை. அது அவரோட ஒவ்வொரு அசைவுலையும் பேச்சிலையும் தெரியும்.
இது கேட்கும்போது எனக்கு ஜென் தியானத்துல மூச்ச கவனிக்க சொல்றாங்களே, அது ஞாபகத்துக்கு வருது. அது மாதிரி இருக்கே.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. மூச்சு அமைதியானா மனசும் அமைதியாகும்னு சொல்வாங்க இல்லையா? அதே மாதிரி ஞானியோட உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த ஆழமான அமைதி, அது அவரோட சுவாசம், பேச்சு, செயல் எல்லாத்துலயும் ஒரு விதமான இயல்பான அழுத்தமில்லாத சுகத்தை பிரதிபலிக்கும்.
அடுத்ததா சூத்திரம் எழுநூத்தி முப்பத்தாறு சொல்லுது, ஞானி சலனமற்ற மானசரோவர் ஏரி போல் கவலைகளின்றி பொலிவுடன் காணப்படுகிறான்னு. எவ்ளோ அழகான ஓம பாருங்க.
ஆமா, மானசரோவர் ஏரி மாதிரி கலங்காம.
புயல் அடிச்சாலும் கலங்காத ஆழ்கடல் மாதிரி. இது வந்து கஷ்டப்பட்டு பழகிக்கிட்ட அமைதி இல்ல, இது அவரோட சுபாவம், இயல்பு.
ஆனா ஒரு சந்தேகம், சில சமயம் ஞானிகள் கூட கோபப்படுற மாதிரி தெரியுதே. நீங்க கூட ரமணர் ஒரு பண்டிதரை கோபமா அதட்டினதா படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க. அப்ப இந்த அமைதி எங்க போச்சு?
நல்ல கேள்வி அது. ஓஷோ இதையும் அழகா விளக்குறாரு. ஞானியோட கோபம் வந்து ஒரு எரிமலை வெடிக்கிற மாதிரி மேலோட்டமா தெரியலாம், பயங்கரமா இருக்கலாம். ஆனா அந்த கோபத்துக்கு அடியிலையும் ஆழத்துல ஒரு சாட்சி நிலை இருந்துகிட்டே இருக்கும், ஒரு அமைதி இருக்கும். அது பாதிக்கப்படாது.
ஓ,
அது வந்து அறிவிலி மாதிரி இல்ல. சூத்திரம் இருநூத்தி இருபத்தெட்டுல சொல்ற மாதிரி அறிவிலி வேணும்னா வெளியில அமைதியா இருக்கிற மாதிரி நடிக்கலாம், ஆனா உள்ளுக்குள்ள புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கும். அது ஒரு செயற்கை அமைதி.
சரி சரி, புரியுது.
ஞானிக்கு அந்த நாடகம் தேவையில்லை. அவரோட கோபம் கூட அந்த நேரத்துக்கு தேவையானதா ஒரு கருவியா இருக்கலாம், அவ்வளவுதான். அது அவரை பாதிக்காது.
அப்போ ஞானிக்கு விருப்பு வெறுப்பு எப்படி இருக்கும்? ஒன்னு ரொம்ப பிடிக்கும், இன்னொன்னு பிடிக்காது, அப்படி இருக்குமா? இல்லனா எல்லாத்தையும் சமமா பாப்பாரா?
சூத்திரம் இருநூத்தி முப்பத்தி எட்டு இதுக்கு நேரடியா பதில் சொல்லுது. அறிவிலிக்கு இந்த ரெண்டு எல்லைகள் தான் தெரியும். ஒன்னு, ஒரு விஷயத்த ஆசையா பற்றி கொள்வான். இல்லனா எனக்கு இது சுத்தமா வேண்டான்னு தீவிரமா வெறுப்பான், வைராகியம்ங்கிற பேர்ல. ஆனா ஞானி இந்த ரெண்டு நிலைகளையும் கடந்தவர். அவருக்கு பற்றும் இல்ல, தீவிர வெறுப்பும் இல்ல.
இதுக்கு ஓஷோ சொல்ற அந்த ரங்கா பங்கா கதை ரொம்ப பிரபலம் இல்லையா?
ஆமா, ரொம்ப அருமையான கதை அது. நினைவிருக்கா உங்களுக்கு?
ம், ஞாபகம் இருக்கு. ராங்கான்னு ஒருத்தன் வழியில கிடந்த தங்க காசை பார்த்துட்டு, சீ, இது வெறும் மண்ணு தானேன்னு வெறுப்போட மண்ணை போட்டு மூடுவான்.
கரெக்ட். ஆனா பாருங்க, மண்ணுன்னு சொன்ன பிறகும் அது தங்கம்ங்கிற நினைவு அவனுக்குள்ள இருக்கு. அந்த வெறுப்பே ஒரு விதமான பற்று தான். அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கான்.
ஆனா அவன் மனைவி பாங்கா வரா. அத பார்த்துட்டு ரொம்ப இயல்பா, ஏங்க மண்ணு மேல எதுக்கு இன்னும் கொஞ்சம் மண்ணை போட்டு மூடுறீங்கன்னு கேக்குறா.
அதேதான், அவளுக்கு அது நிஜமாவே வெறும் மண் தான். எந்த ஒரு சிறப்பு அர்த்தமும் இல்ல, எந்த விருப்பமும் இல்ல, வெறுப்பும் இல்ல. அதுதான் ஞான நிலை.
ஓ, அப்ப பற்றிக் கொள்றதும் ஒரு எல்லை, தீவிரமா வெறுக்கிறதும் இன்னொரு எல்லை. ஞானி இது ரெண்டுக்கும் நடுவுல இல்ல, இது ரெண்டையும் தாண்டி இருக்காருன்னு சொல்றீங்க.
நிச்சயமா. ஞானிக்கு விருப்பு வெறுப்பு, அதாவது ராகம் விராகம் கிடையாது. ஏன்? ஏன்னா அவர் தன்னை இந்த உடம்புன்னோ இந்த மனசுனோ இந்த ஆசைகள் கொண்ட ஒரு தனி நபர்னோ பார்க்கறதில்ல. அவர் பற்றையும் தாண்டி பற்றின்மையையும் தாண்டிய ஒரு நிலையில இருக்காரு. ஓஷோ அத வீதராக நிலைன்னு ரொம்ப அழகா சொல்றாரு.
வீதராகம் அதாவது ராகம் அதாவது ராகம் பற்று மற்றும் விராகம் பற்றின்மை வெறுப்பு, இரண்டிலிருந்தும் விடுபட்ட நிலை.
ஆமா, தங்கம் கிடைச்சா பெரிய சந்தோஷமும் இல்ல, கிடைக்கலன்னா பெரிய வருத்தமும் இல்ல. ரெண்டும் ஒண்ணுதான் அவருக்கு. இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா சூத்திரம் இருநூத்தி முப்பத்தி மூணு ஞானியோட உள்ளியல்பை விவரிக்குது. அவர் உள்ளுக்குள்ள எப்படி இருக்காருன்னு.
இப்படி
அவர் உள்ளுக்குள்ள சூனியமாக இருக்கிறாராம். அதாவது எந்த விருப்பு வெறுப்புமற்ற, எந்த முன்முடிவுகளும் இல்லாத ஒரு திறந்த வெளி மாதிரி, வெற்றிடம்னு சொல்லலாம். அப்புறம் உருவமற்று நிராகாரா, எந்த குறிப்பிட்ட அடையாளத்தோடும் தன்னை இறுக்கமா பிணைச்சுக்காம. மாற்றமற்று நிர்விகாரா, வெளியுலகத்துல எவ்ளோ பெரிய மாற்றங்கள் நடந்தாலும் உள்ளுக்குள்ள பாதிக்கப்படாத ஒரு நிலைத்தன்மை. கடைசியா துன்ப உணர்வற்றவனாக நிராமயா. இது ரொம்ப முக்கியம். அதாவது உடம்புல வலி இருந்தா கூட அந்த வலியால மனதளவுல பாதிக்கப்படாம அந்த துன்பத்தை ஒரு சாட்சியா பாக்குற நிலை.
அடே அப்பா! அப்போ வெளியில என்ன நடந்தாலும் உள்ளுக்குள்ள அவங்க வேற ஒரு தளத்துல பாதிக்கப்படாம இருக்காங்களா?
ஓரளவுக்கு அப்படி சொல்லலாம். அந்த சாட்சி நிலை, அந்த மையம் வந்து பாதிக்கப்படாம இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு குர்ஜீஃப்ங்கிற ஒரு ஞானி பத்தி சொல்லுவாங்க.
ம்.
அவர் ஒரு பெரிய கார் விபத்துல சிக்கினப்போ உடம்பு ரொம்ப மோசமா அடிபட்டும் கூட சுய நினைவோட தனக்கு வலியே இல்லைன்னு சொன்னாராம். இது ஒரு தீவிரமான உதாரணம் தான். ஆனா இது காட்டுறது என்னன்னா, அந்த உள்ளிருக்கும் மையம் வெளிப்புற நிகழ்வுகளால் முழுமையா பாதிக்கப்படாம இருக்க முடியுங்கிறத தான்.
இது வரைக்கும் ஞானியோட இயல்புகளை பத்தி பார்த்தோம். கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா இப்போ நடைமுறைக்கு வருவோம். இந்த நிலைய அடையிறது எப்படி? நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற இந்த நான், இந்த அகங்காரம், இதை என்ன பண்றது? இத எதிர்த்து போராடணுமா? ஓஷோவோட கேள்வி பதில் பகுதியில கேள்வி மூணுல இது பத்தி வருது இல்லையா?
ஆமாம், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நிறைய பேர் கேட்கறது. ஓஷோ சொல்ற பதில் ரொம்ப சுவாரஸ்யமானது, ஆனா ஆழமானது. அவர் என்ன சொல்றாருன்னா, அகங்காரத்தை எதிர்த்து போராடாதீங்க.
போராடக்கூடாதா? அப்போ அது வளர்ந்துடாதா?
அதுதான் விஷயமே. ஓஷோ சொல்றாரு, அகங்காரத்தோட நீங்க சண்டை போட்டீங்கன்னா அதுவே அகங்காரத்தோட இன்னொரு தந்திரம்தான். நான் அகங்காரத்தை ஜெயிக்க போறேன்னு சொல்றதே அகங்காரம் தானே.
அட ஆமாம்ல. அப்போ என்னதான் செய்யறது?
ரொம்ப சிம்பிள். அகங்காரத்தை புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க, அதோட சண்டை போடாதீங்க. அது இருட்டு மாதிரி. இருட்டை விரட்ட கத்தி எடுத்து சுத்துனா போகுமா? போகாது. ஒரு சின்ன விளக்கை ஏத்துனா போதும், இருட்டு தானா ஓடிடும்.
அப்போ அந்த விளக்குங்கிறது?
அந்த விளக்கு தான் தியானம், கவனித்தல், அந்த சாட்சி நிலை. நீங்க அமைதியா உங்களையும் உங்க எண்ணங்களையும் உங்க அகங்காரத்தோட சின்ன சின்ன விளையாட்டுகளையும் கவனிக்க ஆரம்பிச்சா போதும். நீங்க கவனிக்கிறீங்கன்னு தெரிஞ்சாலே அது அதோட பிடியை இழந்து பலவீனமாகிடும். போராட்டம் தேவையில்லை, புரிதல் போதும்.
இது நல்லா இருக்கு. சரி, இன்னொரு கேள்வி, கேள்வி நாலு இருக்கு.
சிலருக்கு வந்து வெளியில பார்க்க எல்லாம் திருப்தியா இருக்கும். நல்ல வேலை, குடும்பம், பணம், வசதி எல்லாமே இருக்கும். ஆனா உள்ளுக்குள்ள மட்டும் ஏதோ ஒண்ணு சரியில்லை, ஏதோ ஒண்ணு குறைஞ்ச மாதிரி ஒரு தேடல், ஒரு அதிருப்தி இருந்துட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம்? இது நல்லதா கெட்டதா?
இது ரொம்ப இயல்பானது. சொல்லப்போனா இது ஒரு நல்ல அறிகுறி கூடன்னு ஓஷோ சொல்றாரு.
அப்படியா? ஏன்?
ஏன்னா இது உங்க கவனம் வெளியுலக பொருட்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உள்நோக்கி திரும்ப ஆரம்பிக்குதுங்கிறதோட அடையாளம். உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு முழுமையாகலங்கிற அந்த உணர்வு தான் உங்களை உண்மையான தேடலுக்கு இட்டு செல்லும். அந்த உள்மன தேடல் தான் இந்த அதிருப்தியா வெளிப்படுது.
ஆனா இந்த தேடல்ல ஒரு வியாபார மனப்பான்மை வந்துடக்கூடாதுன்னு ஓஷோ எச்சரிக்கிறார் இல்லையா?
நிச்சயமா. அது ரொம்ப முக்கியம். தியானம் செஞ்சா உடனே ஞானம் கிடைச்சிடுமா, மன அமைதி எப்ப வரும், எனக்கு என்ன லாபம்னு கணக்கு போட ஆரம்பிச்சா அதுவே ஒரு பெரிய தடையாயிடும். அந்த தேடலே ஒரு கொண்டாட்டம். தியானம் செய்யற அந்த நேரத்தை, அந்த உள்முக பயணத்தை அனுபவிக்கணும். இலக்க விட பாதை தான் முக்கியம். உள்ளுக்குள்ள எழுகிற அந்த அதிருப்தி இருக்கே, அத ஒரு எரிபொருள் மாதிரி நினைச்சு தொடர்ந்து பயணிக்கணும். அதுவே வழிகாட்டும்.
சரி, அப்புறம் சில பேர் கேள் புலம்புறத கேட்கலாம். எவ்வளவுதான் கேட்டாலும் படிச்சாலும் தியானம் செஞ்சாலும் நான் ஒரு இன்ச்சு கூட மாறவே இல்ல, அப்படியே கல்லு மாதிரி இருக்கேன்னு. அவங்களுக்கு என்ன சொல்றது?
முதல்ல நீங்க கல் மாதிரி இருக்கேன்னு உணர்றீங்களே, அதுவே ஒரு பெரிய விஷயம். அதுவே ஒரு பெரிய விழிப்புணர்வு. அதுதான் மாற்றத்துக்கான முதல் படி.
ம்.
அதனால சோர்ந்து போக வேண்டாம். தொடர்ந்து கேளுங்க. சிரவண மாத்திரேனன்னு சொல்லுவாங்க. கேட்கறது மட்டுமே கூட மாற்றத்தை ஏற்படுத்தும்னு. ஓஷோ சொல்ற மாதிரி இந்த போதனைகள் எல்லாம் விதைகள் மாதிரி. நீங்க கேட்கறது உங்க ஆழ்மனசுல போய் பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தெரியாமலேயே அது உள்ளுக்குள்ள வேலை செய்ய ஆரம்பிக்கும், முளைவிட ஆரம்பிக்கும்.
எப்ப தெரியும் அது?
திடீர்னு ஒரு நாள் வாழ்க்கையில ஒரு சிக்கல் வரும்போது, ஒரு சவால் வரும்போது, இல்லைன்னா ஒரு அமைதியான தருணத்துல நீங்க கேட்ட ஒரு விஷயம் பளிச்சு ஞாபகத்துக்கு வந்து, ஓ இதுக்கு இதுதான் அர்த்தமான்னு ஒரு புரிதல் வரும், மின்னல் மாதிரி. அது வரைக்கும் பொறுமையா இருக்கணும், தொடர்ந்து கேட்கணும், கவனிக்கணும்.
அருமை. கடைசியா இன்னொரு முக்கியமான குழப்பம் பத்தி பேசுறாங்க. கேள்வி ஒன் டூ சிக்ஸ். அதாவது நிறைய குருமார்கள் இருக்காங்க, பலவிதமான பாதைகள் இருக்கு. சில சமயம் ஒரு குரு இன்னொரு குருவையோ ஒரு பாதையை இன்னொரு பாதையோ விமர்சிக்கிற மாதிரி தெரியுது. அப்போ எதை நம்புறது, எந்த வழிய பின்பற்றுறது? ஒரே குழப்பமா இருக்கே.
இதுவும் ஒரு பொதுவான நியாயமான கேள்விதான். முக்கியமா நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. சத்தியம்ங்கிறது ஒண்ணுதான், அந்த மலை உச்சி ஒண்ணுதான். ஆனா அதை அடையிற வழிகள் பல.
ம்.
சில பேரோட இயல்புக்கு சரணாகதி அடையிற பாத சமர்ப்பணம் சரியா வரும். தங்களை ஒரு கருவியா நினைச்சு கடவுள்கிட்டயோ குருக்கிட்டயோ முழுசா ஒப்படைக்கிறது. ஓஷோ இத பெண்மைத்தன்மை கொண்ட பாதைன்னு சொல்றாரு. ரொம்ப அன்புமயமானது, பக்திமயமானது. ஆனா சிலருக்கு இது ஒத்து வராது. அவங்களோட இயல்பு வேற மாதிரி இருக்கும். அவங்க சுதந்திரமா தன் சொந்த முயற்சியால ஒரு புரட்சியாளர் மாதிரி உண்மையை தேடுவாங்க.
ம்.
இது கொஞ்சம் ஆண்மைத்தன்மை கொண்ட பாதை. இதுல முயற்சி, விழிப்புணர்வு முக்கியம்.
அப்போ நமக்கு எது சரின்னு எப்படி தெரியும்? மாத்தி போயிட்டா என்ன பண்றது?
உங்களுக்கு எது இயல்பா வருது, உங்க மனசுக்கு உங்க இதயத்துக்கு எது ரொம்ப நெருக்கமா படுது, எது உங்களை ஈர்க்குதோ அந்த பாதையை தேர்ந்தெடுங்க. மத்தவங்க உங்க வழிய பத்தியோ உங்க குருவை பத்தியோ என்ன சொல்றாங்கன்னு ரொம்ப கவலைப்படாதீங்க. உங்க பாதையில உங்க குரு மேல முழு நம்பிக்கையோட பயணிங்க.
அதே நேரத்துல மத்த ஞானிகளோட போதனைகளையும் ஒரு திறந்த மனசோடு கேளுங்க. அதுல இருந்தும் கத்துக்க நிறைய இருக்கும். ஆனா உங்க மையத்தை, உங்க பாதைய விட்டுடாதீங்க. ஒவ்வொருத்தரோட பயணமும் ரொம்ப தனித்துவமானது. யாருடைய வழியும் தப்புன்னு சொல்ல முடியாது.
ஆக இன்னைக்கு நாம பார்த்த விஷயங்களோட சாராம்சம்னு சுருக்கமா சொன்னா இதுதான். உண்மையான அமைதியும் விடுதலையும் வெளி உலகத்துல எதையோ மாத்துறதுனாலயோ சூழ்நிலைகளை அட்ஜஸ்ட் பண்றதுனாலயும் வர்றதில்ல. அது எங்கிருந்து வருதுன்னா, நம்மளோட அடையாளத்தை, நான் யாருங்கிற நம்ம புரிதலை இந்த மாறிட்டே இருக்கிற உலக காட்சிகள்ல இருந்தும், நான் செய்யறேங்கிற அந்த கர்த்தா மனப்பான்மையில இருந்தும் விடுவிச்சு, எப்பவும் மாறாம இருக்கிற அந்த காண்பவன், அந்த சாட்சியோட நம்மளை இணைக்கிறது மூலமா தான் வருது.
நிச்சயமா. இது வெறும் தத்துவமா இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கைய நாம அணுகுற முறையையே மாத்துறதுக்கான ஒரு வழிகாட்டுதல் மாதிரி இருக்குது. நீங்க அடுத்த முறை சாப்பிடும்போது, நடக்கும்போது, இல்ல சும்மா உட்கார்ந்திருக்கும் போது கூட அந்த செயல்களை செய்யற உங்களையே கொஞ்சம் தள்ளி நின்னு கவனிக்கிற அந்த சாட்சிய உணர முடியுதான்னு ஒரு சின்ன முயற்சி செஞ்சு பாருங்களேன். அதுவே ஒரு பெரிய வித்தியாசமான அனுபவமா இருக்கலாம்.
இறுதியா நீங்க அமைதியா உட்கார்ந்து யோசிச்சு பார்க்கறதுக்கு ஒரு கேள்வி. அஷ்டாவக்ரர் சொல்றாரு இல்லையா, அறிவிலி ஒரு வேலையும் செய்யாம சும்மா இருந்தா கூட கவலையா இருக்கான். ஆனா ஞானி எல்லா வேலையும் செஞ்சாலும் அமைதியா இருக்கானும். உங்க ஒவ்வொரு நாள்லயும் நீங்க செய்யற சின்ன சின்ன செயல்கள் அப்ப கூட நீங்க அந்த செயலை செய்யற கர்த்தாவா மட்டும் இருக்கீங்களா, இல்ல அந்த செயலை ஒரு பக்கத்துல இருந்து கவனிக்கிற சாட்சியாவும் இருக்க முடியுதா? இந்த கேள்வியை நீங்க கொஞ்சம் ஆராய ஆரம்பிச்சாலே உங்க அனுபவங்கள்ல ஒரு ஆழமான மாற்றம் வர ஆரம்பிக்கிறத நீங்களே உணரலாம்.
இந்த அருமையான சிந்தனையோட இன்றைய ஆழமான ஆய்வை நாம நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம். மிக்க நன்றி.